இந்த வீடியோவில் இப்போ உள்ள டெக்னாலஜியை வச்சு, மெஷின்ஸை வச்சு எப்படி ஈஸியாக ஒரு கிணறு வெட்டுறாங்கங்கிறத பார்க்கலாம். முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் ஒரு இடத்த சூஸ் பண்ணுறது. பார்த்திங்கன்னா அப்போலாம் இப்போ உள்ள அளவுக்கு மெஷின்ஸ்லாம் இருந்திருக்காது. இந்த அண்டர் வாட்டர் டிடெக்ஷன் மிஷின் அது எதுவுமே இருந்திருக்காது. இருந்தாலும் அப்போ உள்ள அந்த பழைய மெத்தடை வச்சு அவங்க பார்த்து பண்ணியிருப்பாங்க. நம்ம கூட நிறையா வீடியோஸ் பார்த்துருப்போம். தேங்காய் வச்சு பார்க்குறது, அப்புறம் ஒரு எம்டியான இடத்துல ஒரு மாட்டை, பசு மாட்டை விட்டு அது எந்த இடத்த சூஸ் பண்ணி அங்கே ரெஸ்ட் எடுக்குது, அதையெல்லாம் வச்சு பார்த்து கண்டுபிடிச்சாங்க. பட் ஆனால் இப்போ நிறைய மிஷின் வந்துருச்சு. ஸோ இப்போது முன்னளவுக்கு அவ்வளோ கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஸோ அந்த வீடியோவை தான் நம்ம பார்க்குறோம். எப்படி ஒரு இடத்த சூஸ் பண்ணுறாங்க, எப்படி மார்க் பண்ணுறாங்க, எப்படி அதுக்கப்புறம் பள்ளம் தோண்டி ரிமூவ் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் நிறையா ராக்ஸ்லாம் இருக்குது. அதையும் உடச்சி, சாதாரணமாக உடைக்க முடியாத ராக்ஸை வெடி மருந்து வச்சு உடச்சி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஒரு வாலை இங்கே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. தண்ணியும் வந்துருச்சு.